இந்த மாதம் அருள்நாதராகிய இயேசு கிறிஸ்து இந்த மாதம் நமக்கு கொடுக்கிற ஒரு நல்ல வாக்குத்தத்தம், நீ அந்த தண்டை பின்தொடர், நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய். நீ இழந்த அந்த பலன் திரும்ப கிடைக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீ இழந்த பணம் திரும்ப கிடைக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீ இழந்த பதவி, நீ இழந்த மரியாதை, அது எனக்கு திரும்ப வருமானு நீங்க நினைக்கிறீங்க. கர்த்தர் இந்த மாதம் வாக்கு கொடுக்கிறார். உன்னிடத்திலிருந்து போன அந்த மதிப்பு, நான் இழந்து போன மதிப்பை எனக்கு திரும்ப கிடைக்குமா? இந்த பேரை சம்பாதிப்பதற்கு, இந்த நம்பிக்கையை சம்பாதிப்பதற்கு நான் இவ்வளவு கஷ்டப்பட்டேனே. உன்மேல் வைத்திருந்த நம்பிக்கையை நீ இழந்திருப்பாய், ஆனால் அதை மறுபடியும் நீ திரும்ப பெற்றுக்கொள்ளுவாய். கர்த்தர் சொல்லுகிறார், சகலத்தையும் நான் உனக்கு திருப்பிக் கொள்ள பண்ணுவேன். பாடுகளின் மத்தியிலே நீ சம்பாதித்ததை நீங்கள் இழந்திருந்தீர்களே, ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், தாவீதை போல நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய். இந்த மாதம் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம், நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய். நம்புறவர்கள் கரங்களை மேல தட்டி ஆமென் என்று ஆமோதித்து.